வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனிவரின் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயந்தூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமார யந்திரத்து வரிசைப்படி பாடலின் 715 தோல் எலும்பு என துவங்கும் உத்தரமேரூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் எல்லாம் அல்ல பழனி பெருமான் திருவடிக்கு காணிக்கையாக்கி அவன் அருளுக்கு அனைவரும் பாத்திரமாகவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நேற்று இந்த தலத்தை பற்றி நிறைய குறிப்புகள்லாம் நம்ம படிச்சிட்டோம். இந்த தலத்தோடைய சிறப்புகள்லாம் பார்த்தோம். இந்த பாடல் எம்பெருமானை நினைக்க அவனுடைய அருளை நாடி பாடப்பெற்ற பாடல். முருகா, பிறவி நோய் நீங்கி அடியேன் உய்யும் பொருட்டு தேவரீரை எப்பொழுதும் மறவாமல் நினைக்க அருள் புரிவீர் என்ற ஒரு உன்னதமான வேண்டுகோளை எம்பெருமான் திருப்பாதத்தில் சமர்ப்பிக்கின்ற பாடல். தானதந்த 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 தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். தோல் எலும்பு சீ நரம்பு பீழை துன்று கோழை பொங்கு சோரி பிண்டமாய் உருண்டு வடிவான தூல பங்க காயம் வம்பிலே சுமந்து மெலிந்து சோறும் இந்த நோய் அகன்று துயராற ஆலமுண்ட கோன் அகண்ட லோகமுண்டமால் விரிஞ்சன் ஆரணங்கள் ஆகமங்கள் புகழ் தாழும் ஆனனங்கள் மூ இரண்டும் ஆறிரண்டு தோளும் அங்கை ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ. வாலச்சந்திர சூடி சந்திர வேத மந்திர ரூபி வாலச்சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபி அம்பை வாணி பஞ்சபாணி தந்த முருகனே மாயை ஐந்து வேகமைந்து பூதமைந்து நாதமைந்து வாழ் பெரும் சராசரங்கள் உறைவோனே வேலை அன்பு கூற வந்த ஏகதந்த யானை கண்டு வேடர் மங்கை ஓடி அஞ்சு அணைவோனே வீரமங்கை வாரிமங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேருமங்கை ஆழ வந்த பெருமாளே. தோல் எலும்பு சீ நரம்பு பீழை துன்று கோழை பொங்கு சோரி பிண்டமாய் உருண்டு வடிவான். முதல்ல அப்படி ஆரம்பிக்கிறார். ஸோ இதை பார்க்கும்போது தெரியும் என்னுடைய உட்கருத்து என்ன சொல்ல வர்றார். என்ன? தோல் எலும்பு சீனா சீழ் நரம்பு பீழை நெருங்கி இருக்கும் கோழை மேலெழும் ரத்தம் இவையெல்லாம் ஒரு பிண்டமாய் ஓர் வடிவான அல்லது ஒரு வடிவு ஏற்பட்டு. முதல் அடி. ரெண்டாவது அடி என்ன? தூல பங்க காய வம்பிலே தூல பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறும் இந்த நோய் அகன்று துயராறு. என்ன சொல்றார்? கண்ணுக்கு புலனாய பருத்த பங்க, அதாவது பாவத்துக்கு இடமான காயம், உடலை வீணாக சுமந்து நான் மெலிவுற்று தளர்கின்ற இந்த நோய், எதை சொல்றார்? பிறவி நோய் விலகி என் துயரம் முடிவு பெற. மூணாவது அடி என்ன? ஆலமுண்ட கோன் அகண்ட லோகம் உண்டமால் விரிஞ்சன் ஆரணங்கள் ஆகமங்கள் புகழ் தாழும் ஆனனங்கள் மூ இரண்டும் ஆறிரண்டு தோளும் அங்கை ஆடல் வென்று வேலும் என்று நினைவேனோ. விஷத்தை உண்ட தலைவன் சிவன், அகண்ட லோகம் உண்ட மால், விரிந்த அல்லது எல்லா உலகங்களையும் உண்ட திருமால், பிரம்மன், வேதங்கள், ஆகமங்கள் இவையெல்லாம் புகழ்கின்ற உன்னுடைய திருவடிகளையும் ஆனனங்கள் மூயிரண்டும் ஆறிரண்டு தோளும் அங்கை ஆடல் வென்று வேலும் என்று நினைவேனோ. திருமுகங்கள் ஆறினையும் 12 தோள்களையும் அழகிய திருக்கரத்தில் உள்ள போரில் வெற்றி கொள்ளும் வேலாயுதத்தையும் என்று நான் தியானிப்பேனோ, அல்லது என்றும் எப்போதும் நினைக்க மாட்டேனோ, நினைக்க வேண்டும் என்றபடி ஒரு உன்னதமான வேண்டுகோளை எம்பெருமான் திருப்பாத்தில் வைக்கிறார். ரெண்டாவது பகுதியில் வாழச்சந்திர சூடி சந்திர வேத மந்திர ரூபி அம்பை வாணி பஞ்சபாணி தந்த முருகோனே. அம்பாளுடைய பராகிரமான பூரா சொல்றார். எப்படி பாலச்சந்திரன் இளம்பிறையை சூடியுள்ள சிவனும் அழகிய அல்லது சந்த சுரங்கள் கொண்ட வேத மந்திர உருவத்தாலான அம்பிகை வாணி கலைமகளை ஒரு கூறாக உடையவள், ஐந்து மலர் பானங்களை படையாக கொண்டவள், இவ்வளவு அம்சங்களை பெற்ற பார்வதி பெற்ற குழந்தையே. மாயை ஐந்து வேகமைந்து பூதமைந்து நாதமைந்து வாழ்பெரும் சராசரங்கள் உறைவோனே. ஐந்து மாயை ஐந்து வேதம் ஐந்து வேகம் ஐந்து பூதம் ஐந்து நாதம் வாழ்கின்ற பெரிய சராசரங்கள் இயங்கு திணை, அதாவது நிலத்திணை பொருள்கள், அசையும் பொருள் அசையா பொருள், இவைகள் எல்லாவற்றிலும் உறைபவனே. வேலை அன்பு கூற வந்த ஏகதந்த யானை கண்டு வேடர் மங்கை ஓடி அஞ்சு அணிவோனே. வேலை வேண்டிய வேளையில் சமயத்தில் அன்பு மிக்கு வந்த ஒற்றை கொம்புடைய விநாயகமூர்த்தியாம் யானையை கண்டு வேடர் பெண் வள்ளி ஓடி அஞ்சி வந்த பொழுது அவளை அணைந்தவனே. வீரமங்கை வாரிமங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேருமங்கை ஆள வந்த பெருமாள். வீரமங்கை வீரலட்சுமி, வாரிமங்கை பார்க்கடலில் தோன்றிய லட்சுமி, பாரின் மங்கை பூமாதேவி பூதேவி, இவர்கள் மங்களமாக விளங்கும் மேருமங்கை எனப்படும் உத்தரமேரூரில் ஆட்சி புரியும் பெருமாளே. தாழும் ஆனனங்களும் தோளும் வேலும் நினைவேனோ. என்ன ஒரு உருக்கமான ஒரு வேண்டுதல் இந்த பாடல்ல. இப்போ இந்த பாடல்ல முதல்ல வேத மந்திர ரூபி அருமறைக்கு முன்னாய் நடுவெங்குமாய் முடிவாய முதல்வி தன்னைம்பர் அபிராமி அதில் எழுதாமறையின் ஒன்று மறுபொருளேங்கிறார் 55வது பாட்டில் அபிராமி பட்டர். அதே தான் இங்கே. அடுத்தது வாணி, கா என்னும் வாணியையும் மா என்னும் இலக்கியமையும் அக்ஷத்தின்றும் தோற்றுவித்தும் அக்ஷமாக கொண்டும் காமாட்சி என பெயர் வந்தது. அக்ஷம்னா கண், அதனாலதான் வாணி பஞ்சபாணி தந்த முருகனுங்கிறார். தாமரை தவிசின் மாதும் வாணியும் தன் கண்ணென உடைய பச்சை கவின்பெறும் உமை மாது வீரசிங்கா அப்படின்னு வீரசிங்காதன புராணத்துல ஒரு பாடல், அதனுடைய குறிப்பு. பஞ்சபாணி என்பது பார்வதிக்கு ஒரு பெயர், தேவிக்கு ஆயுதம் பஞ்ச புட்ப பானம். அதனால தாமம் கடம்பு படைபஞ்ச பானம்ங்கிறார் அபிராமி வந்ததில் 73வது பாட்டில் அபிராமி பட்டர். அடுத்தது மாயை ஐந்து, தமம் மாயை யோகம் மோகம் அவித்தை அனிர்த்தம். ஒன்று வந்து ஜீவ சைத்தன்யத்தை மறைக்கையால் தமம், ஜெகரூபமான அனிதா தோற்றத்துக்கு காரணமாகையால் மாயை, விபரீத ஞானம் உண்டாக்குவதால் மோகம், உணர்வு அழிக்கையால் அவித்தை, சத்ரூபத்துக்கு கண்ணியமாகையால் அனிர்த்தம். வேகம் ஐந்து, இது காற்றின் ஐந்து குணங்களை சொல்லுது.
என்ன? போக்கு வரவு நோய் கும்பித்தல் பரிசம் அதை சொல்றாரு. வேகம்னா விரைந்த கதி. அடுத்தது வேகத்தை சக்தின்னு வச்சுட்டோம்னா சிற்சக்தி, பராசக்தி, இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி இவைகளை குறிக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். உயிர் கொடியாக நிற்பது சிற்சக்தி, பிராணன் முதல வாயுவாக நிற்பது பராசக்தி, பஞ்சபூதமாக நிற்பது இச்சாசக்தி, ஐம்பொறி உணர்ச்சியாக நிற்பது ஞானசக்தி, மற்ற வினைத்துணையாக நிற்பது கிரியாசக்தி. இப்படியும் பொருள் வச்சுக்கலாம். இன்னி இதுக்கு இன்னொரு அற்புதமான இன்னொரு வித ஒரு காரணம், இன்னொரு விதமான இதை வச்சுக்கலாம். ஐம்புலன்களை வேகமாக செலுத்தும் சுவை, ஒளி, ஊறு, ஒலி, நாற்றம் அப்படின்னு சொல்லலாம். மனோவேகம், வாயுவேகம், ஒளிவேகம், ஒளிவேகம், அசுவவேகம். இதுக்கு பேர் அசுவகதி 5 இப்படின்னு சொல்லலாம். அல்லது மல்லகதி, மயூரகதி, வானரகதி, வியாகிரகதி, விடபகதி, அல்லது சரகதி, சதகதி அப்படின்னு சொல்லலாம். அல்லது பஞ்சதரை, இவை விகிதம், வர்க்கிதம், உபகண்டம், சவம், உபசவம், அல்லது மாசவம் என்ற ஐவகை குதிர்நடை. இதெல்லாம் திருவாலவாய் புராணத்தில் இருக்குது. இது இப்படியும் இந்த 5 வேகத்துக்கு வச்சுக்கலாம். அடுத்தது பூதமைந்து நிலம் நீர் காற்று விசும்பு, நிலம் நீர் தீ காற்று விசும்பு. நாதமைந்து சத்தம் ஓசை, தோல் கருவி, துளைக்கருவி, நரப்பு கருவி, நரம்பு கருவி, கஞ்சக்கருவி, மிடற்று கருவி. ஓசை ஒலியெல்லாம் ஆன நீயேங்கிற ரப்பர். நாதத்தின் நல்லாடி தேவர் பிரானேம்பார் திருமந்திரத்தில். அடுத்தது வேலைங்கிறது வேலை, அதான் அப்படி வந்திருக்கு. வாரி கடல்னா நீர், வாரி மங்கைனா கங்கை, கங்கைன்னு சொல்லலாம். இப்படி இதுக்கு இந்த பாடலுக்கு பலவிதமான பொருள்களை அமைக்கிற மாதிரி நம்ம குருநாதர் ஒரு அனுகிரகம் பண்ணியிருக்கார். இப்போ இந்த பாட்டுக்கு வருவோம். முதல்ல தோல் எலும்பு, அது வந்து வடிவான தூளம் வரைக்கும் சொல்கிறார். சார், இந்த உடம்பு வந்து நெடுநாளைக்கு நிற்பதுன்னும் மிகவும் சிறந்ததுன்னும் புனிதமானதுன்னும் இன்னும் நீண்ட நாளைக்கு நிற்க வேணும்னு கருதி அலைகின்ற அறிவிலிகளுக்கு அடிகளார் உபதேசம் பண்ணுற பாட்டு இந்த பாட்டு. இந்த உடம்பு வஜ்ராயத்தால் ஆனது கிடையாது, இரும்பு வெண்கலம் முதலிய உலோகங்களால் ஆனதும் அல்ல, தோல் எலும்பு உதிரம் உதவிகளால் ஆனது அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தோடு வாழவே கருதி அவாவி அலைகிறீர்களே, இது பீழை கோழை முதலிய அருவருப்பான பொருளோடு கூடியதுங்கிறார். தோல் எலும்பு நரம்பு உதிரத்தால் ஆன உடம்பு விரைவில் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு குறிப்பால சொல்றார். அப்படி அழியும் முன் நம்ம உய்வண்ணம் அடையணும். குரம்பை மலசலம் வழுவடு நினமோடு எலும்பு அணிசரி தசைகிரல் குடல் நெதி குலைந்த செயிர் மயிர் குருதியோடு இவை பல கசுமாலம்பர் பழனி திருப்பூர். பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து. பங்கம்னா அழிவு. இப்படி அழியும் உடம்பை நாம் பெற்றது உடம்புள் உறையும் உத்தமனை கண்டு அழிவற்ற தன்மையை அடையும் பொருட்டு தான். அதனை மறைந்து உண்டும் உடுத்து உறங்கியும் உலாவியும் வீணாக இந்த உடம்பை சுமந்து அலைந்து திரிந்து மெலிகிறேங்கிறார் அடிகளார். இங்கே நன்றாக வந்து உண்டு உண்டு உடம்பு தடிக்கிறது. மெலிவதாவது உயிரை குறிக்கிறது. உடம்பு வலிக்கிறது தடிக்கிறது, ஆனால் உயிர் மெலிகிறது நலிகிறது. என்ன ஒரு அற்புதம் பாருங்க. சோறும் இந்த நோய் அகன்று துயரான திருவள்ளுவர் நெறி சென்று இறையோடு இரண்டர கலக்கும் செம்மையை பெறாதனால பல பல பிறப்புகள் எடுத்து உயிர்கள் சோர்வடைகின்றன அப்படின்னு திருவாதூரர் சொல்றார். இந்த பிறவி நோயை நீக்க முயல்வதுதான் தக்கார்களுடைய முதல் முயற்சி. ஏனைய முயற்சிகள்லாம் அயற்சியை திறந்துடும். பிறவி நோயை அகற்றும் மருத்துவர் தலைவர் வந்து முருகன் பவரோக வைத்தியநாத பெருமாளேம்பார் திருத்தணி திருப்புள்ள.
ஆலமுண்ட கோன் புகழ்தாளும். முருகப்பெருமானுடைய திருவடிகளை ஆலமுண்ட நீலகண்டனும் உலகமுண்ட கமலக்கண்ணனும் பிரம்மதேவரும் வேதங்களும் ஆகமமும் புகழ்கின்றன. அதை என்றும் நினைவு. பொன்னையும் பொருளையும் வீட்டையும் மாட்டையும் மனைவியையும் மக்களையும் எப்பொழுதும் நினைத்து நினைத்து வேதனை அடைகிறேனே. இந்த எல்லா நினைவுகளையும் தவிர்க்க வேண்டுமானால் இறைவனை நினைக்கணும். இடையறாது இறைவனை நினைப்பதுதான் துன்ப நீக்கத்திற்கும் இன்ப ஆக்கத்திற்கும் பரமசாதனம். தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வேனும் பரப்பர். தெய்வ திருமலை செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே வைவைத்த வேல்படை வானவனே மறவேன் உனை நான்கிறார் அடிகளார் கந்தரலங்காரத்தில். பிறவாது இருக்க வரந்தருள் வேண்டும், பிறந்துவிட்டால் இரவாது இருக்க மருந்து உண்டுகான் இது எப்படியோ. அறந்த அறமார் புகழ் தில்லை அம்பலவாணர் அடிக்கமல மறவாது இருமனமே அதுகான் நல்மருந்து உனக்கேங்கிறார் திருவெண்காடு. அதனால அருகாத நன்மையை அருளும் முருகவேலுடைய திருவடிகளையும் 6 திருமுகங்களையும் 12 புயாசலங்களையும் வேலாயுதத்தையும் மயிலையும் சதா நினைந்து உய்யணும். அதுதான் உலகத்துல நமக்கு முருகவேல் கொடுத்த பிறவிக்கு நாம் செய்கிற கைமாறு. அதுதான் இறைவன். இறைவன் நம்ம கொடுக்குற அருட்கொடை நினைச்சு எப்பவும் சதா இறைவனை நினைக்கணும். பாலச்சந்திர சூடி ரெண்டாவது பதிவு போறார். அம்பிகை இறைவனுடைய ஒரு பாதி, அதனால சந்திர சூடினார். திங்கள் தூய்மை வெண்மையும் தன்மையும் உடையது. தன்மைனா குளிர்ச்சி. திங்களை தலைமை முடித்துள்ளார். அதனால அம்பிகையின் அறிவு அந்த தன்மை அது அப்படின்னு குறிப்பு. சந்திர வேத மந்திர ரூபி, சாரி சந்த வேத மந்திர ரூபி. வேதத்துல பல சந்தங்கள் உண்டு. வேத மந்திரமே அம்பிகைக்கு வடிவம். மந்திர ரூபிணியை நமகங்கிறார் நாமத்துல, அம்பிகையோட நாமத்துல மந்திர ரூபிணியை, வேத மந்திர ஸ்வரூபா நமோ நமோங்கிறார் திருவாயூர் திருப்பூர்ல. அதான் சந்த வேத மந்திர ரூபி. பஞ்சபாணி, அம்பிகை பண்ணின் மயமானவர், அதனால பாணின்னு அவருக்கு பேர். பண்பாடுவோர் பாணர் அப்படிங்கிற மாதிரி. பண் குறிஞ்சிப்பண், முல்லைப்பண், நெய்தல் பண், மருதப்பண், பாலைப்பண் 5 வகை. ஏழிசையாய் இசைப்பயனாய் இன்னமுதாய் இன்னமுதாய் என்னுடைய தோழனுமாய் யான் செய்யும் துருசிகளுக்கு உடனாகி மாடை ஒண்கண் பறவையை தந்த ஆண்டானை மதியில்லா ஏழையன் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனேம்பர் வன்றொண்டர். மாயை ஐந்து, இதை படிச்சாச்சு. பல மாயை, கால தத்துவம், நீதி தத்துவம், கலா தத்துவம், வித்யா தத்துவம், அராக தத்துவம். இதெல்லாம் இந்த மாயைக்கு பல இதெல்லாம் முன்னாடி படிச்சிருக்கோம். கண்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் இதெல்லாம் நிறைய படிச்சிருக்கோம். வேகம் ஐந்து, வேகையும் நம்ம படிச்சிருக்கோம். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். பூதம் ஐந்து, நாதம் ஐந்து, இதெல்லாம் படிச்சாச்சு. சிவம், சக்தி, சதாசிவம், ஈஸ்வரம், சுத்த வித்தை, இதான் சிவதத்துவம் ஐந்து. சிவதத்துவத்தை நாத தத்துவம்னு சொல்லலாம். இந்த அஞ்சு தத்துவமும் சிவபெருமானுக்கு முறையே அதிகார தத்துவம், போக தத்துவம், இளைய தத்துவம் அப்படி பெயர் பெறுவதற்கு நிமித்தமாக இருக்கும். எனவே 36 தத்துவங்களுக்கும் இறைவன் நின்று அவைகளை இயக்கி அவைகளுக்கு அப்பாலை தத்துவாதினா நிற்பான். இந்த 36 தத்துவங்கள் நம்ம படிச்சிருக்கோம். 5 பூதங்கள்: மண், நீர், தீ, வழி, வெளி. நாற்றம், சுவை, ஒலி, ஊறு, ஓசை. தன்மாத்திரைகள் 5. கண்மேந்திரியங்கள் 5: வாக்கு, பாதம், பாணி, பாயு, உபத்தம். ஞானேந்திரியங்கள் 5: மெய்வாய், கண்மூக்கு, செவி. மனம், புத்தி, அகங்காரம், அந்த கரணங்கள் 3. குணம் 1, மூலப்பகுதி 1, புருடன் 1, காலம், நியதி, கலை, வித்தை, அராகம் 5. சிவம், சக்தி, சதாசிவம், ஈஸ்வரம், சுத்த வித்தை 5. ஆக 36 தத்துவங்கள். இதான் ஆறாரையும் நீத்து அதன் மேலேயே பேரா அடியன் பெருமாறு உலகம்பார் கந்தர் அனுபூதியில். ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாய் என்பார் மாலாசிய திருப்பூர்.
அவருடைய நுட்பங்கள்லாம் மெய்கண்ட சாஸ்திரங்களை படிச்சுக்கணும். வேலை அன்பு கூர் அணைவோன். விநாயகமூர்த்தி யானை வடிவு கொண்டு வர வள்ளி நாயகியார் அஞ்சி முருகனை அபயம் புக எம்பெருமான் அவரை அணைந்து அருள் புரிந்தார். விநாயகர் பிரணவ சொரூபம். ஆன்மாவாகிய வள்ளிநாயகிக்கு பிரணவோபதேசம் நிகழ்ந்த மாத்திரை பந்தபாசத்தின்றும் நீங்கி பற்றற்ற பரமனை பற்றி நின்றார். இதான் குறிப்பு. வீரமங்கை மேருமங்கை எல்லா மங்கையும் சொல்றார். உத்தரமேருள்ள இலக்குமி தேவி, கங்காதேவி, பூமி தேவி என்ற மூன்று தேவிகளுக்கும் ஆலயம் உண்டு. உத்தரமேரு மிகவும் புனிதமான தலம். ஆழியில் துயில்வோனும் மாமலர் பிரம்மாவும் ஆகம பொருளோரும் அனைவோரும் ஆணை மகத்தவோனும் ஞானமுற்று இயல்வோரும் 1200 மறையோரும் வாழும் உத்தரமேரூர். அடிகளார் என்ன சொல்றாரு? வேதமும் கிரியைச்சூழ் நித்தமும் வேள்வியும் புவியில் தாபித்தொள் வேர் விடும்படி செய்தேர் தமிழ்த்தமிழ் மறையோர் வாழ் மேருமங்கையில் அத்தாங்கிறார். அழகிய ஆலயமும் வழிபாடும் அமைந்துள்ள அற்புத திருத்தலம். இந்த தலம் செங்கல்பட்டு புகைவண்டி நிலையத்திலிருந்து தென்மேற்குல 18 கைல் தொலைவில் இருக்கு. இந்த தலத்து பெருமான்கிட்ட விழித்து சொல்றார், பார்வதி பாலரே, எங்கும் எல்லாவற்றிலும் கலந்து உரையும் பரிபூரணரே, வள்ளி மணவாள பெருமாளே, உத்தரமேரூர் உரையும் பெருமானே, எம்பெருமானே, பிறவி நோய் நீங்கி அடியேன் உய்யும் பொருட்டு தேவரீர் எப்போதும் மறவாமல் நினைக்க அருள் புரிவீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியில் சமர்ப்பித்து உத்தரமேரூர் அமர் பெருமாளின் திருவடியில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சம்சனம் முருகாஜனம்.